இங்கே பாருங்க, இது என்ன செடி தெரியுமா? இது செடி இல்லை, மரம். என்ன கண்டுபிடிக்க பார்க்கலாம். வில்வை. இருடா, ஓடிடாத. இது வந்து வில்வ செடி. வில்வ செடி துளசி செடி ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு கேள்விப்பட்டேன். சரி, நான் போகிறேன், என்னை விட்டுட்டு ஓடுறேன். சாணி வச்சு முடிச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, சாணி தான். இங்கே பாட்டி இறந்துட்டாங்களா, அவங்க வீடு தான் இது. இந்த வழியாக தான் நம்ம வந்துட்டு அங்கே கொல்லைக்கு போகணும். அங்கே ஒரு பாட்டி இருக்கிறாங்க பாருங்க. எங்களாட கூட்டிகிட்டு வரா, வழி இல்லையடா. சந்து பொந்து முன்னாடியெல்லாம் நல்லா இருந்துச்சு, இப்போ எல்லாம் என்னமோ பண்ணிட்டாங்க. இந்த இடம்லாம் சூப்பராக இருக்கும். போங்க முன்னாடி போங்க, வீடியோ எடுத்துட்டு வரேன். இந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். இது யார் வீடுனா, இது பிரியங்கா வீடு. ஒரு பொண்ணு, குட்டி பொண்ணு வந்தால கடிச்சிடாத, பயமாக இருக்குடா. ஏ நாய் பாடுறா பய. இது வந்து பாக்கு மரம். இந்த சைடு இருக்கு பாருங்க பாக்கு மரம். இதெல்லாம் ரொம்ப தூரம் போகணும் நம்ம வயலுக்கு போகிறதா இருந்தால். நிஜமாலுமே நடக்கவே முடியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே போகிறோன்னா, நாங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, வயலுக்கு தான் போகிறோம். ஏதோ காய்கறி போட்டிருக்குன்னு சொன்னாங்க, அதை பார்த்துட்டு அப்படியே வீடு எடுத்துகிட்டு வரலான்ட்டு போகிறேன். பின்னாடி வர ஒரு நாய் வந்துகிட்டே இருக்குது, பயமாக இருக்குது, கடிச்சிருமோ. இந்த நாய்க்கு நான் சோறு போட்டிருக்கேன், எனக்கு கடிச்சிடாத சரியா? போகிறேன். சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சைடு வர்றதுன்னா. ஸ்வைனும் நானும் அடிக்கடி நாங்கள் கிரிக்கெட் விளையாடுறாங்க. ஸ்வைனும் நானும் அடிக்கடி இங்கே தான் வருவோம். நம்ம வயலை காட்டிட்டு போகிறோம் போகும்போது.
இங்கே இருங்க, இந்த பூ பாருங்க, செத்து போகலை, அவ்வளோதான். பூத்து ஓஞ்சி முடிஞ்சிருச்சு. இந்த சைடு ஒரு டைம் நம்ம அந்த சைடு போட்டோம், நிறையா போட்டிருந்தோமா, இது கம்மியாக போட்டிருக்கோம். இதை நம்ம வெண்டைக்காய் போட்டிருக்கோம் இந்த சைடில். இது வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் வந்துட்டு அப்பா நேற்று தான் அறுத்துட்டு வந்தாங்க, குழம்புக்கு தான் அறுத்துட்டு வந்தாங்க. இன்னும் மார்க்கெட்டு கொண்டு போகலை, ஏதோ கம்மியாக காய்ச்சிருக்கும் போல். இங்கே பாருங்க, எனக்கு கண்டுக்கவே மாட்டேன், விட்டுட்டு ஓடுறான் பாருங்களேன். அவங்க ஃப்ரெண்டாக வந்திருக்காங்கன்ட்டு நடக்க முடியல. இந்த சைடெல்லாம் வரவே இல்லை ஒழுங்காகவே. இதெல்லாம் வந்து ஸ்வைன் போடலை, நான் தோணி போட்டது. ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்கு. தோனி விவசாயத்தில் இறங்கிட்டு, அது படிக்க மாட்டேன்னுட்டு காலேஜ் போனது என்னன்னு தெரியல, என்னாச்சுன்னு தெரியல. நான் சொன்னேன் படிக்க வைடா அப்படின்னேன், அவன் படிக்க மாட்டேன்ட்டான் அப்படின்னுட்டாங்க. சரின்ட்டு அது என்னாச்சுன்னா இந்த மாதிரி விவசாயத்தில் இறங்கிட்டு இவன் தான் சொல்லி கொடுப்பான். இவன் சூப்பராக செய்வான். எதுக்கு எப்படி எவ்வளவுக்கு என்ன பண்ணுறது, ஒரு செடி வர்றது போகிற அப்படின்ட்டு சொல்லி கொடுத்துருக்கான் அந்த பிள்ளைக்கு. இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இன்னும் வந்துட்டு நம்ம நெல் போடலை. இந்த இதில் நம்ம வயல் கிடையாது. நம்ம வயல் வந்துட்டு அந்த வெண்டைக்காய் செடியோட முடிஞ்சிட்டு, இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் யார் விட்டுன்னு தெரியல. இன்னும் நெல் போடலை, இனிமேல் தான் போடுவாங்க. மழை கம்மியாக தான் பெஞ்சிட்ருக்கு. மழை கம்மியாக தான் பெஞ்சிட்ருக்கு. நம்ம ஒரு வயலில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அது டிராக்டர் ஓடிச்சுன்னு சொன்னால் மூச்சு வாங்குதுங்க. எப்படி மூச்சு வாங்குதுன்னு. சரி, இங்கே யாருமே இல்லை, தலைக்கு துணி போட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த பக்கத்தில் அவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்கிறதால தலைக்கு துணி போடணும். இங்கே தான் யாரும் இல்லை, தலைக்கு துணி போட வேண்டியதில்லை. அங்கே ஒரு பையன் போகுதில்ல, அது எனக்கு என்ன முறை வேணும்னு தெரியலை. இருந்தாலும் வேண்டாம், போடலை. அம்மாடி, இப்போ தான் சாப்பிட்டேன். 4 மணி ஆயிடுச்சு சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு. சோயினு வந்து வேலைக்கு இங்கே வந்துடுவான், வயலில் வேலை பார்க்குறதுக்கு. அவன் கூடயே தான் இருப்பேன் எப்போ பார்த்தாலும். பாட்டு வயலில் வேலை பார்த்துட்டு இருப்பான். நான் ஃபோட்டோ வீடியோ இந்த மாதிரி வெளியே இந்த மாதிரி சுற்றிட்டே இருப்பான். அவன் கூட தான் இருப்பேன் முழுக்க முழுக்க. என்னோட இங்கே தான் நான் என்னோட இந்த 6 மாதம் லைஃப் இங்கே தான் ஓடிச்சு எனக்கு. உண்மையில் எனக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல.
நான் விரும்பிய இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே போயிட்டான் பாருங்க ஸ்வைனு. இப்படிதாங்க அப்பையிலேருந்து என்னை கூட்டிகிட்டே போக மாட்டான். பின்னாடி செத்து கிடந்தா கூட திரும்பி கூட பார்க்க மாட்டான். அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான் பாருங்க. இதுக்குள்ளே நான் ஒளிஞ்சுக்க போகிறேன் பாருங்க. தேட மாட்டான் அவன். ஐயோ சேரு, இங்கே இருங்க. சீ ஐயோ கடவுளே. ஃபோனை பார்த்துட்டு இங்கேருந்து தண்ணிக்குள்ளே காலை வச்சுட்டேன். சரி சொன்னான், நேத்தியே சொன்னேன், வாடா வீடு எடுக்க போகலாம் வயலுக்கு போகலான்னு சொன்னேன். அவன் சொன்னான் மழை பெஞ்சிருக்கு, இப்போ போக வேணாம், வெயில் வரட்டும் கொஞ்சம் காயட்டுன்னா. அப்போ நல்ல வேளை வழுக்கி கீழே விழுகலை, அது வர சந்தோஷம்தான். தெரியல, அந்த குழி குழியாக இருக்கிறதுல தண்ணி இருந்திருக்கு, தெரியல. வழுக்குது, சப்பல் வழுக்குது எனக்கு. சரி கண் விழித்தேன் அவன் காணவில்லை. எரும மாடு எங்கேயோ போயிட்டே நான் போனானே தெரியல. அங்கே போகிறேன் பாருங்களேன், என்னை விட்டுட்டு. இந்த காட்டில் வேற பேய் இருக்குன்னு வேற சொன்னான். பயமாக இருக்கு. ஒரு யாருமே இல்லை பாருங்களேன். ஒரு டைம் என்ன தெரியுமா பண்ணுனீங்க பாருங்க, யாருமே இல்லை பாருங்களேன். ரொம்ப தூரம் வரலி, இவ்வளோ தூரம் வரலி நான் வந்துட்டேன் பாருங்களேன். இது என்ன காயின்னு தெரியுதாங்க? இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் இது வந்து கட் பண்ணி உப்பு போட்டு வத்தல் போடுவாங்க. இந்த காய்க்கு பேர் தொம்பட்டிக்காய் வத்தல்னு அர்த்தம். ஸ்மால் தர்பூசணி இருக்குல்ல, அது நல்லாயிருக்கும். ஆனால் இதில் ஒன்று தான் இருக்குது. இது என்ன செடி தெரியுமா? இயற்கை டை கையாந்தரை. தலைக்கு அரைச்சி குளிச்சிங்கன்னா அப்படியே கருப்பாக மாறிடுங்க. இது வந்து எங்கள் பார்லரில் சொல்லி கொடுத்தாங்க, இது இயற்கை டை. இது ஒரு மூலிகை. கண் விழித்து நம்ம வயல் வந்துருச்சு. மம்முட்டி எடுத்து வந்துருக்கான் பாருங்க வெட்டுறதுக்கு. வேலை பார்க்க தான் வந்திருக்கான். என் கூட சும்மா தான் வீடியோ எடுக்கிறதுக்காக வரான்னு நினச்சேன். இந்த வயல் தான் நேற்று டிராக்டர் விழுதுச்சு. எதுக்கு தெரியுமா? நெல் போடுறதுக்கு. நெல் போடலையில் இந்த வயல் தான் டிராக்டர் விழுதுருக்கு நெல் போட. இது யார் வீட்டுதுன்னு தெரியல இந்த பம்பு செட்டு. கண்ணு ஆஹா, யாருமே இல்லையே.
பாருங்க வெண்டைக்காய் போட்டு இங்கே வெண்டைக்காய் போட்டிருக்காமா, அப்படியே செத்து. இது என்ன பூங்க இது? அழகாக இருக்குது பாருங்களேன். வயல் ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது என்ன இதுன்னே தெரியல, அழகாக இருக்குல்ல. இதுதான் அது, சூப்பராக இருக்குது. அவன்கிட்ட கேட்கணும். தண்ணி இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க, தண்ணி அடிக்கணும். இந்த வயலில் தான் நம்ம வந்துட்டு பூ போட்டிருந்தோம், பார்த்து செவ்வந்தி பூ போட்டிருந்தோம்ல, அதுதான் இது. இது ஃபுல்லாக கத்திரிக்காய், கத்திரிக்காய் வெண்டைக்காய் இதுதான் போட்டிருக்கு. வேறு ஒன்றும் இல்லை. கத்திரிக்காய் வெண்டைக்காய் தான் போட்டுருக்குன்னு சொன்னாங்க. வெண்டைக்காய் வச்சிருக்கா. தோனி அப்பாவும் தான் பாவம். இவன் கூட இப்போ தான் வந்திருக்கான். அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க. இவ்வளோ தூரம் வரணுமே, அதை ஃபஸ்ட்டு சொல்லு. எவ்வளோ பில்லு மண்டி இருக்குது சாமியில் பாருங்க, ஃபுல்லாக பில்லு தாங்க. ஆடெல்லாம் விட்டால் செம்மையாக மேயும். இந்த மாதிரி ஆடு இந்த இடத்துலலாம் ஆடு விட்டா ஆடை நல்லா மேயும். வேறு என்ன போட்டிருக்குண்ணா? அவ்வளோதான் போட்டிருக்கு போல. கத்திரிக்காய் வெண்டைக்காய். இன்னொரு ஒரு கிழங்கு வந்து அரிக்குமே, நாக்கரிக்குமே, அந்த கிழங்கு போட்டிருக்குண்ணா. என்ன செடி இதாங்க? தும்பை செடி இதாக இருக்கா? இதுக்கு பேர் தும்பை செடி. நான் வந்து சயின்ஸில் படித்தேன். தும்பை. வேற என்ன செடி? இதெல்லாம் நம்ம ஊரில் உள்ளது தான், இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. நீ என்ன வேலை பார்க்க தான் வந்தியாடி? ஆ, நீ எனக்காக வந்தியா நினச்சேன். அதானே, நீ எனக்காக என்னைக்கு தான் பண்ணியிருக்க நீ? ஆ? உனக்கு காரியம் அங்கே நான் மட்டும்தான் வருவான். நான் அத்தனை டைம் கூப்பிட்டேன், வாடா ஒரு டைம் வரவே மாட்டேன்ட்டான். சரி என்னடா இன்னைக்கு புள்ள வாரானேன்னு பார்த்தா வேலை பார்க்குறான். ஆ, இந்த இருக்கு வெள்ளரிக்காய் செடி கொஞ்சமாக போட்டுருக்கு. இந்த வயலில் நான் ஒரு நாள் கத்திரிக்காய் செடி போட்டேன். நானும் இங்கே விவசாயம் பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆன புதுசில் பூவா பறக்கிறதுக்கு முன்னாடி அந்த 6 மாதத்துல நானும் எல்லாமே பண்ணிட்டு வந்துட்டேன். கத்திரிக்காய் போட்டேன், உருளைக்கிழங்கு போட்டேன். பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் அந்த எல்லாம் என்ன பண்ணணுன்ட்டு என்னோடய பழைய வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இது வந்து வெள்ளரிக்காய் போட்டிருக்காங்க. வெள்ளரிக்காய் இருக்குன்னு சொன்னான், காய்ச்சிருக்குன்னு ஒன்றையும் காணும்.
சரி, அங்கெல்லாம் போக வேணாம், எனக்கு கால் வலிக்குது, ரொம்ப நடக்க முடியல. வேற என்ன அங்கே என்ன பறிக்க மாதிரியே இருக்குல்ல, ஆனால் மணத்தக்காளி செடி இல்லை. சீ, இவ்வளோ புல்லுலாம் எப்படி தான் வரும்? இங்கே பாருங்க, பாம்போட இருக்கும் போல, பயமாக இருக்குது சாமி. பாம்பு இருக்கும் போல, வேண்டாம் ஓடிடலாம். இதுதான் பம்பு செட்டு. இங்கே இது ஒரு காய். இங்கே இதுதாங்க கருணக்கிழங்குன்னு சொல்லாம நாக்கரிக்கும்ல, அந்த காய் செடி இது. தண்ணி ஓடுதா அங்கே? பைப்பு தண்ணி ஓடுதாடி? அங்கே போகணுமேடி, நான் அலசரத்துக்கு போ, நான் போகல. இப்படியே வந்துட்டேன் பாருங்க சுற்றிட்டு. அங்கே நிற்கிறான் அவன், அப்படியே சுற்றிட்டு இப்படியே வந்துட்டேன். என்னடா தெரியுற? நார்மல் கொண்டு வரேன். கேமரா ரொம்ப லாங்கில் காமிக்குது. இங்கே இருங்க, ஃபுல்லாக புல்லு தான். அழகா இருக்குல்ல இந்த புல்லை பாருங்களேன், செம்மையாக இருக்குது. ச்சே, இது அப்படியே இருக்கலாம்டி, இதில் எதுவும் பண்ணாதடி, சூப்பராக இருக்குடிங்கிறி. இந்த வயலில் ஒன்றுமே போடலை. வேற என்னடி போட்டிருக்கு? அங்கே என்னடி போட்டிருக்கு? இங்கே என்ன போ சி, என்னடா எங்கே பார்த்தாலும் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய். நாங்கள் கிளம்புறோம், அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ, அவ்வளோதான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஏதோ சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.